இன்று நாம் காணவிருப்பது இன்றைய தகவல். இதில் அரியலூர் மாவட்டம் கரைவெட்டி பரதூரைச் சேர்ந்த விவசாயி அசோக்குமார் அவர்களது அனுபவங்கள் இடம்பெறுகிறது. ஆடு, மாடு, கோழி, மீன் மற்றும் பயிர் சாகுபடி என ஒருங்கிணைந்த முறை விவசாயத்தை கையில் எடுத்து மிக சிறப்பாக செய்து வருகிறார் இவர். ஒன்றை ஒன்று சார்ந்து நடைபெறும் இந்த விவசாய முறை சிறப்பாக கை கொடுக்கிறது என்று கூறும் அசோக்குமார் அவர்களை இப்போது சந்திப்போம்.
என் பேர் கே அசோக்குமார், கரைவெட்டி பரதூர், திருமானூர் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம். இந்த இந்த ஊரில் நான் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு ஏக்கரில் ஒருங்கிணைந்த பண்ணையாக ஆடு, மாடு, கோழி, மீன் மற்றும் விவசாயம் சார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ அஞ்சு வருஷமாக இந்த பண்ணை நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து முதலாக மீன் குட்டை வெட்டினேன். மீன் குட்டை வெட்டி அதில் வந்து அரசு மானியத்தோடு மீன் குட்டை அமைச்சு அதில் வந்து அரசு ட்ரைனிங் கொடுத்தாங்க. மீன் வளர்ப்பு இப்போ வந்து அரைக்காணி ஒரு ஐம்பது சென்ட்டில் வந்து இரண்டு குட்டையாக மீன் வளர்த்துக்கிட்டு வரோம். அது வந்து இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதில் வந்து சிலேபியா மற்றும் வளர்ப்பு கண்டை, புல்லு கண்டை என்று அந்த ஒவ்வொரு ஆண்டுலேயும் நம்ம வந்து அந்த அதற்கு தகுந்தாப்புல நம்ம மீன் வளர்த்துக்கிட்டு வரோம். மீன் வளர்ப்பு மட்டும் பண்ணுனா நமக்கு லாபகரமாக அமையாது அப்படின்னுட்டு ம மற்றும் அரசு மானியத்தில் கோழி அபிவிருப்பு திட்டத்தின் கீழே பிராய்லர் கோழி அர கால்நடைத்துறை மூலியமாக அணுகி ஆறாயிரம் கோழி பிராய்லர் கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பிராய்லர் கோழி வந்து வருஷத்துக்கு ஆறு பேஜாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு வருஷத்துக்கு ஆறு பேஜி மேலி வருஷம் ஒரு பேஜுக்கு வந்து நமக்கு வந்து அதில் லாபகரமாக ஒரு அறுபதுலேருந்து எண்பதனாயிரம் வரையும் கிடைக்கிது நமக்கு. அதனால் வந்து ஆறு பேஜுக்கு வந்து ஆறு நாற்பத்தெட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு லட்ச ரூபா செலவு போனாலும் வருடத்துக்கு மூணு லட்ச ரூபா லாப லாபகரமாக தருது கோழி வளர்ப்பு. அது அது கூடுதலாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜஸ்ட்டு நம்ம வந்து இது ரெண்டும் மட்டும் பண்ணக்கூடாது, இன்னும் கூடுதலாக எதாவது பண்ணலாம்ன்ற ஐடியாவில் அடுத்து மாடு மாட்டு பண்ண ஆரம்பித்தோம். இப்போ மாடு வந்து ஒரு பத்து மாடு வச்சு ஒரு மாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாடு வந்து என்ன பண்ணுறதுன்னா, நமக்கு ஏன் மாடு ஒரு அத்தியாவசியமாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், நம்ம விவசாயத்துக்கு மற்றும் மாடு தீவனம் வளர்ப்பதற்கான அதெல்லாம் ஆர்கானிக்கில் நம்ம வந்து வேணும், நம்ம வந்து ரசாயன உரத்தை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாட்டோடைய கழிவு, கோழியோடைய கழிவு ரெண்டையும் யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதை இது இது மாடு வந்து பண்ணைக்கு வந்து நம்ம டைரெக்டாக கறக்கிறோம். இப்போ வந்து பண்ணையிலே வந்து தனி நபர் வந்து கறந்துக்கிட்டு போயிடுறாங்க. அதனால் மாதத்து நமக்கு வந்து மாதத்துக்கு பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரையும் அதில் வந்து நமக்கு லாபம் இருந்துக்கிட்டு இருக்குது. சரி, இதோட கூடுதலாக இன்னும் என்ன பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணும்போது நம்ம வந்து ஆடு பரநல் மேல் ஆடு வளர்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா ஒரு பண்ணி இப்போ வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் அளவில் பரணல் மேல் ஆடு வளர் வளர்ப்பு ஆரம்பிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பேங்க், அதாவது அரியலூரில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு பேங்கில், அந்த பேங்க் மூலியமாக நம்ம வந்து கடன் வாங்கி இதில் வந்து விவசாயத்தில் வந்து எல்லாரும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் மானியமும் இருக்குது. நபார்டு சப்சிடி மூலியமாக இந்த ஆட்டு பண்ணை ஆரம்பித்தோம். ஆட்டு பண்ணையில் வந்து கூடுதலாக இப்போ இந்த லாபத்தோடு சேர்ந்து ஆட்டு பண்ணையில் நமக்கு கூடுதலாக லாபம் வருது. இதில் வந்து என்ன வெரைட்டியாக எடுத்துக்கலான்னு பார்த்தோம்னா தலைச்சேரி, நாட்டாடு, செம்மறி ஆடுன்னு சொல்லிட்டு மூணு வெரைட்டியாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த மூணு வெரைட்டியாக பண்ணும்போது நம்ம விற்பனைக்கு வந்து இந்த தொழுது நேரத்தில் வந்து ஆடு வந்து செம்மறி ஆடு வந்து விற்போம். அடுத்தது வந்து வெள்ளாடு வந்து நல்ல ரேட்டுக்கு போகுது. கிராம வியாபாரியை வந்து நம்ம பண்ணையிலே டேரெக்டாக வந்து வாங்கிக்குவாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு நம்ம ஆர்கானிக்கிலே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கடலை வந்து கோடை காலத்தில் கடலை போடுறோம், உளுந்து போடுறோம், ப பைத்தம்பயிர் போடுறோம். இதெல்லாம் எடுத்து நம்ம டேரெக்டாக வந்து நமக்கு ஆட்டு மாட்டுகளுக்கு வந்து நம்ம வந்து விளைய வச்சுக்கிறதுனால இது வந்து நமக்கு தீவன வளர்வு, நம்ம தீவனம் வந்து காசு கொடுத்து தனியாக வந்து எதுவும் வாங்குறதில்ல. நம்ம உற்பத்தி பண்ணி நம்மளே பண்ணுறதுனால அதிக லாபகரமாகவும் இருக்குது. அதனால் அதோடைய வேஸ்டேஜை வந்து எடுத்து நமக்கு வந்து ஆட்டாம்புழுக்கை வந்து நல்ல நீர், ஆட்டாம்புழுக்கையுடைய நீர் மற்றும் மாட்டு சாணம், மாட்டுடைய நீர், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து விவசாயத்துக்கு ப பக்கத்தில் இருக்கிற நெல் நெல் வயல் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து நம்ம வந்து நடவு நடுறோம். அந்த நடவு நடுறதுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ நமக்கு வந்து அது வளர்க்குறதுனால லாபம் ஒரு பக்கம், ரெண்டாவது இந்த வேஸ்டேஜ் பூரா நமக்கு வந்து மா மறுசுழற்சி மாதிரி வருது. அந்த மறுசுழற்சியால் நமக்கு வந்து கூடுதலான இதில் ரசாயன உரம் வந்து நம்ம பண்ண முடியாத அளவுக்கு ஆர்கானிக்கிலே பண்ணுற அளவுக்கு நமக்கு வருது, லாபகரமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம உரம்னு எடுத்துட்டோன்னா அஞ்சு மூட்டையிலேருந்து ஒரு ஏழு மூட்டை குறையாமல் போடுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த செலவு பூரா நமக்கு வந்து குறைவாகிடுது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா நமக்கு இப்போ நமக்கு வந்து ஆடு மாடு மீன் எல்லாம் வளர்க்குறதுனால லாபகமாக ஆகிடும். அதோடைய வேஸ்டேஜ் நமக்கு வந்து நம்ம வளர்க்குற இதில் வர்றதுனால இது நோய் வாய்வு வந்து அதிகமாக வர்றதில்லை. அதனால் வந்து இது நல்ல ஒரு லாபகரமாகவும் இருக்குது. இப்போ மீன் வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம் மற்றும் விவசாயம் பண்ணுறோம், நெல், இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று சார்ந்து வர்றதுனால இது நல்ல லாபகரமாக இருக்குது. ஒரு விவசாயி எப்பவுமே ஒரு தொழிலை மட்டும் நம்பி பண்ணக்கூடாது. நம்ம வந்து இதை நாலு வழியாக பண்ணும்போது சில இயற்கை சூற்றத்தில் நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஒரு ஒன்றில் லாஸ் வந்தாலும் நமக்கு இன்னொன்று ரெண்டு இதில் லாபம் வர்றதுனால தக்க வச்சுக்கும். அப்போ நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஒரு நம்மளுடைய தொழிலில் வந்து தோய்வு இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் முன்னோக்கி போடுவதற்கு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக செய்கிறதுனால சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்று நான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணை மூலமாக தெரிவிக்கிறேன். இது விவசாயத்தில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ வந்து சில இதில் ஆட்கள் பற்றாக்குறை தான். இப்போ ஒரு பண்ணை நடத்துகிறோம், பெரிய பெரிய முதலாளிகள்னால் இப்போ வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணமே இப்போ வந்து முதலீடு போட்டுருவாங்க, நிறையா ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து இழைப்பு இதில் வந்து ரன் பண்ண முடியாததுக்கு காரணமே தன்னுடைய முயற்சி. நம்ம முன்னாடிலாம் வந்து கூட்டாக ஒரு விவசாயம் பண்ணும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டைரெக்டாக வந்து நம்ம குடும்பமாக சார்ந்து உழைப்போம். அப்போ லாபமாகவும் இருக்கும், நல்ல ஒரு மற்றவங்களுக்கும் அந்த அந்த மாதிரி தான் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்மளோட உழைப்பு குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து எல்லாம் லேபரை வச்சு செய்யும்போது அதோடைய சொந்த உழைப்பு வந்து சரியான முறையில் இல்லாதனால எல்லா பிஸ்னஸ்லேயும் பண்ண அதெல்லாம் லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எங்கள் இதில் இவ்வளவு தூரத்துலேயும் நான் அஞ்சு வருஷத்துல ரொம்ப கடினமாக போயிட்டு இருக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, பேங்கு கடன் தருது, அரசு சப்சிடி தராங்க, நம்மளுடைய சொந்த உழைப்பு இருக்குது. இப்போ நாங்கள் காலையில் எழுந்திரிச்சோம்னா அஞ்சு மணிக்கு எழுந்திருப்போம். நான், எங்கள் பிள்ளைங்க, எங்கள் ஒய்ஃபு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஆஃப்டரால் ஒரு மூணு மணி நேரம் காலையில் வந்து அஞ்சு ஆறு ஏழு மூணு மணி நேரத்துலேயே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவோம். கோழிக்கு தீவனம் தீவனம் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, மற்ற வேலை முடிச்சிடும். அப்போ ஆல்ரெடி அதுக்கு பிற்பாடு காலையில் வேலை முடிச்சிட்டோம்னா அடுத்த சாயந்தரம் வேலை தான். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தோம்னா ஆறு ஏழு மூணு வேலை முடிஞ்சு போயிடும். அப்போ வேலையாட்கள் ரொம்ப குறையாக இருக்குது. இப்போ இது ஒன்றோடு ஒன்று சார்ந்து இருக்கிறதுனால நம்ம இதில் என்ன லாபகரமாக இருக்கும்னா, இப்போ வேலையாட்களுக்கு தேவையில்லை. ஆடை பார்த்தோம், அடுத்து மாட்டை பார்த்தோம், அடுத்து கோழியை பார்த்தோம்னு தொடர்ச்சியாக ஒன்றோடு ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம ஒரு ஒரு விஷயத்தில் அதிக முதலீடு போட்டாலும் ஒன்று மட்டும் பார்க்கும்போது நமக்கு லாபம் கம்மியாக இருக்கும். இதில் என்னுடைய அனுபவத்தை இதில் சொல்கிறதுக்கு காரணம், இந்த ஒன்றோடு ஒன்று நம்ம சார்ந்து செய்யும்போது நம்ம வந்து இப்போ தீவனம் வந்து தேவைப்படும். இப்போ நமக்கு விளையிற சோளம், கம்பு இதெல்லாம் வந்து கோடை காலத்தில் நம்ம போடுறோம்ல, அதை அரைக்கிறதுக்கு நான் ஒரு மிஷின் வாங்கி வச்சுருக்கேன். அது மறுசுழற்சி பண்ணி அதுவே த அரைச்சி அதையும் வந்து மாட்டு மாட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி பண்ணுறோம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு விவசாயி பழைய காலத்து முறையில் நம்ம ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை திட்டமாக பண்ணும்போது அதிக லாபமாகவும் இருக்குது. நம்மளுடைய உழைப்பு வந்து நம்ம டைரெக்டாக கொடுக்கும்போது இல்லை நம்மளுடைய உழைப்பே லாபகரமாகவும் அமையுது. நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு ஒரு உதாரணமாக இருக்குது. அதனால் காலையில் நம்ம எழுந்திரிச்சு வேலை செய்யும்போது நமக்கு வந்து எல்லா வழியிலையும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது. நம்மளோட எனர்ஜி நமக்கு மற்ற எல்லாத்துலேயுமே வந்து சப்போர்ட்டாக இருக்குங்கிறத நான் வந்து இதன் மூலம் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறோம். அதனால் வந்து இது கூட்டு கூட்டு முயற்சியாக செய்கிறதுனால மற்ற வர ஜெனரேஷன் குழந்தைங்களுக்கும் இந்த இந்த எங்கள் பிள்ளைங்க ஒன்று ஒன்று வந்து பையன் வந்து தனலட்சுமி டிப்ளமோ படிக்கிறான், மெக்கானிக்கலு. அப்போ அவன் தொழிலையும் ப க கற்றுக்கிறான், நம்ம தொழிலையும் கற்றுக்கிறான். சப்போஸ் நாளைக்கு இது சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் இதை ரோல் மாடலாக அது உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்களும் ஆர்வமாக கட்டுது, எங்களுக்கு அது அவங்க கற்றுக்கிறதுனால எங்களுக்கு வேலைப்பளு குறையுது. இதனால் வந்து அது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறதுனால குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையாக செய்கிறதுனால இது நல்லா லாபகரமாக அமைகிறது. மற்ற விவசாயிகளும் இது மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக, அது வந்து இப்போ அஞ்சு ஏக்கர் இருக்குது நமக்கு, ரெண்டு ஏக்கர் விவசாயம் பண்ணுறோம், மற்ற ஒரு ஏக்கரில் தான் அந்த ஃபார்ம் எல்லாமே அமைச்சிருக்கிறோம். இது மாதிரி நமக்கு அஞ்சு ஏக்கர் தான் இருக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை, இருக்கிற ஒரு ஏக்கர்லேயே நம்ம வந்து இந்த ஃபார்மை கொண்டு வரலாம். அதுக்கு இடத்துக்கு தகுந்தாப்புல பேஸ் ஒதுக்கி நமக்கு அதுக்கு தீவன புல் போட்டிருக்கோம் ஒரு அரைக்காணியில். அதில் தீவன புல்லுக்கு வந்து நம்ம இந்த ஆடு மாடு இதுக்கெல்லாம் வந்து தீவனமாக வேலி மசாலு, குதிரை மசாலு, டுவெண்ட்டி நைன் சொல்லிட்டு ஒரு ரகம், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம வசதிக்காக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அது வந்து தீவன செலவு குறைக்கும். அப்போ வந்து நம்ம காலையில் ஒரு கட்டு, சாயந்தரம் ஒரு கட்டு கட்டி பண்ணிடலாம். அதுக்கு வெட்டுறதுக்கு மிஷினரி வச்சுருக்கோம், அதுவும் வந்து சப்போர்ட்டாக நமக்கு அதை அரைச்சி கொடுத்துரும். நம்ம டப்பாவில் அள்ளி வச்சு ஆடு மாட்டுக்கு வச்சுட்டோம்னா அது பற்றியே சாப்பிட்டுக்கும். நம்ம இதை வந்து ஓட்டி தான் மேய்க்கணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. ஆறு மாதத்துல இந்த விவசாயம் பண்ணும்போது வெளியில் விடுற மாதிரி இருக்காது. மற்றபடி வந்து இப்போ நெல் நட்டுருக்கோம், அது அறுவடை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவோம், இந்த எங்கள் எங்கள் பக்கத்தில் வந்து பயிர் பயிர் பயிர்னு சொல்லுவாங்க, அது கம்பெனி பயிர்னு சொல்லுவாங்க. அந்த பயிர் தெளிச்சிட்டோம்னா கொடி நல்லா வந்துடும். அப்போ ஆடு மாடுகள்லாம் கூப்பிட்டாக்கா அந்த கொடினால் கொல்லைக்கு சத்தாயிடும். எப்பயுமே கடலக்கொடி, இந்த உளுந்து ப உளுந்து பருப்பு இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து கோடைக்காலங்களில் வந்து முன்னாடியெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கோடை பயிர் பண்ணும்போது அது வந்து நல்லா லாபகரமாக வரும். இப்பயும் அதே அந்த ஸ்டைலில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த அதோடைய சத்து வந்து அதிகரிச்சிருது. அதனால் இதோடைய எருவு கழிவுங்கிறத ஆட்டுக்கு ஆடுடைய வேஸ்டேஜு, மாட்டுடைய வேஸ்டேஜு எல்லாம் வந்து மீனுக்கெல்லாம் போட்டுக்கலாம். மீன் வளர்க்குறதுக்கு இதெல்லாம் நல்ல ஒரு உகந்த ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று சார்ந்து செய்கிறதுனால நமக்கு அதிகமான லாபமாகவும் இருக்குது. நம்ம பக்கத்துலேயே ஒன்றோடு ஒன்று நம்ம வச்சுருக்கனால இப்போ இது எதுக்கு சீக்கு அட்டாக்கு, இப்போ சீக்கு வரும் ஓ சொல்லுவாங்க ஆடு மாடு அப்படின்னு சொல்லிட்டு சீக்குன்னு ப சீக்குன்னு பண்ணிட்டோம்னா இதில் என்ன நடக்கும் நடக்கும்னு சொன்னால் அதில் வந்து அதில் இதில் வந்து நிறையா வந்து சீக்கு அதனால் போயிடுச்சு. அதனால தான் மக மற்ற விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்படைகிறதுக்கு காரணம் இது வராது. காரணம் நம்ம வந்து இப்போ ஆடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், மீன் வளர்க்குறோம். இப்போ இதெல்லாம் வளர்க்குறதுனால ஒன்று இது எதுக்குமே ஒன்றுக்கு ஒன்று பிரச்சனை வராத ஒரு இது. அதனால் இது எல்லாமே அதுபடி அவங்க அது அந்த வேலையை அது இது பண்ணும். அதனால் இது வந்து சீக்கு வேளாண்மையில் நமக்கு வந்து அதிகமாக ச சீக்கு வராது. இப்போ விற்பனை வாய்ப்புன்னு சொல்லுவோம். சில பேர் பாருங்கள், ஒரு தொழிலை உருவாக்கப்படும் போது விற்பனை வாய்ப்பில் தான் ரொம்ப தடுமாறுவாங்க. இப்போ நமக்கு விவசாயம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. இப்போ வருஷத்துக்கு அது வந்து ரெண்டு ஏக்கர் ஐம்பது மூட்டை, எனக்கு வந்து ஏக்கர் ஐம்பது மூட்டை நெல் விளையுது. எப்படி இது கூடுதலாக வருதுன்னா இப்போ இந்த உடைய கழிவெல்லாம் எடுத்து நம்ம அதில் போடுறதுனால அதில் வந்து லாபம் அதிகமாக வருதா? அப்போ இந்த சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே இங்கே வராங்க நம்ம பண்ணையை பார்க்க அதிகாரிகள்லாம் வரும்போது ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது சார் தேவலாம் சார், நீங்கள் வந்து நேராக ஆர்கானிக்கு பியூராக வந்து உங்களுடைய கழிவோட ஆட்டு கழிவு மாட்டு இதை வச்சு பண்ணுறதுனால நல்லா நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சார் இந்த நெல்லை வந்து எனக்கு விற்கும் போது எனக்கு கொடுங்க சார்னு அவங்களே விற்பனை அவங்க கேட்குற அளவுக்கு ஆகி போயிடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சார் எனக்கு ஒரு பத்து மூட்டை கொடுங்க சார், அஞ்சு மூட்டை கொடுங்க, அவங்க புக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம இந்த நெல்லை கொடுக்கறதுக்கு என்ன ஆகுது, டக்குன்னு வந்து வியாபாரி வரும்போது வியாபாரி நம்ம பார்க்க செலவு உள்ளது, டேரெக்டாக அந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கும்போது பத்து ரூபா காசும் கூடுதலாக வருது, லாபமாகவும் ஆகிடுது. அவங்களுக்கு ஒரு நல்ல பொருளை விற்கிறோங்கிறதுல சந்தோஷம் நமக்கு வருது விவசாயிக்கு நமக்கு. அதனால் வந்து அந்த விற்பனை வாய்ப்பில் எனக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் மீனும். மீன் வந்து என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம வந்து டேரெக்டாக வந்து இதில் வந்து வேறு எதுவுமே போடுறது கிடையாது. ஒன்லி நம்மக்கிட்ட விளையிற வேஸ்டேஜை வச்சு தான் நம்ம வந்து மீன் வளர்க்குறோம். அப்போ வே இப்போ வந்து நம்ம மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னாவே ஆல்ரெடி பண்ண மீன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரி வந்து நம்ம இன்றைக்கி பிடிக்க போகிறோம்னு தெரிஞ்சிட்டாவே கிராமத்தில் மக்கள் வந்து எனக்கு கொடுங்க சார் ரெண்டு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நம்ம விற்க போகணும்னு தேவையில்லை. அப்போ விற்க போனோம்னா அந்த செலவினும் குறையுது. பண்ணையிலே வந்து டேரெக்டாக எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி நான் நூறு கிலோ மீன் பிடிக்க போகிறேன்னு சொன்னால் எங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள்கிட்ட ஒரு முக்கியமானவங்ககிட்ட நாலு பேர் சொல்லிட்டாவே அவங்க பத்து பேர் வந்துடுவாங்க. அப்போ ஆறு ஆப்டர்ட்டாக நம்ம விற்கிறதுக்கு ஈஸியாக போயிடுது. அப்போ எனக்கு இது ஒரு சப்போர்ட் ஆகிடுது. அதே மாதிரி தான் ஆடும். ஆடு வந்து வந்து விற்பனை வந்து ஒரு பிரச்சனை கிடையாது நமக்கு. வந்து இப்போ ஆட்டுடையது நமக்கு பியூராக ஆடு வந்து நல்லா வளர்க்குறோங்கிறது நல்லா தரமாக இருக்குங்கிறதுனால ஆடு வந்து முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு வந்து தேவைப்படும் போது அவங்களே வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பரை வாங்கிட்டு இவர் நல்லா பண்ணுறாரு, இவர்கிட்ட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிறாங்க. அது நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக போயிடுது. அடுத்த கட்டத்தில் அதோடைய கழிவு இருக்குல்ல, அதோடைய கழிவு வேஸ்டேஜ் வருது. இப்போ நான் என்ன அடுத்ததாக யோசித்து வச்சுருக்கேன்னு சொன்னால், அந்த கழிவானது நம்ம கீழே வந்து வேஸ்டேஜ் ஏன் சும்மா இருக்குது அப்படின்ட்டு பழைய காலத்தில் பார்த்தோன்னா குப்பை குழியில் வந்து நாட்டுக்கோழியெல்லாம் வந்து சீச்சிட்டு வாங்குவோம். அப்போ அதனால தான் மிச்சமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம தீவனம் போடுறதுனால செலவு கூடுதலாக வருது. இப்போ வந்து பழைய காலத்திலேயே கொண்டு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னுடைய ஆட்டு சட்டை ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு மேலே இருக்கிற பண்ணைக்கு கீழே இருக்கிற ஏரியா பூரா சும்மா தான் இருக்குது. அதை சுற்றி நான் இப்போ வலையை போட்டுட்டு அதுலேயே பழைய மாதிரி நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி வாங்கி இப்போ சொந்தமாக விட்டு அது வந்து பழைய மெத்தடுலேயே வந்து சீச்சி விட்டு அதில் வந்து வளர்க்கலான்ட்டு ஐடியா பண்ணிட்டேன். அப்போ எனக்கு செலவினம் இதில் குறைய ஆரம்பிச்சிருது. அப்போ அது எனக்கு கூடுதலான லாபமும் எனக்கு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சு விட்டோம்னா முட்டை முட்டை வந்து நமக்கு ரெகுலராக வருமானம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக நம்ம வந்து ஒரு விவசாயி ஒருங்கிணைந்த பண்ணையாக லாபகரமாக வரணும்னா ஆஃப்டரால் நம்ம ஒரு சிஸ்டம் மாதிரியாக புரிஞ்சு வச்சுக்கணும். என்ன செய்யணும், ஒரு டெய்லி வருமானம் டெய்லி வருமானம் எப்படி வரும்? ஒரு கோழி பத்து கோழி வச்சுருந்தோம்னா முட்டை பத்து முட்டை, அப்போ ஒரு நாளைக்கு இப்போ ஒரு முட்டை அஞ்சு ரூபா விற்கிது. அப்போ பைத்தஞ்சு ஐம்பது ரூபா, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அது ஒரு வருமானம் கொடுக்குற அளவுக்கு ஃபஸ்ட்டு தயார் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த கட்டத்தில் ரெண்டாவது வருமானம் எப்படி போகணும்னா பால் மாதத்தில் மாதம் மாதம் வருமானம் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும், பால் வளர்க்கணும். இப்போ மாடு நம்மக்கிட்ட நாலு மாடு இருக்குது, ரெண்டு மாடு கறக்கும், ரெண்டு மாடு சென்னைக்கு கொண்டாந்து வச்சிடணும். அப்போ சிஸ்டம் மாதிரி அது வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த மாடு நின்றுச்சுன்னா அடுத்த மாடு கறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது அது ஒரு கூடுதலாக வருமானம் வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிராய்லர் வளர்க்குறோம். பிராய்லர் எவ்வளோ, ஆறாயிரம் கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஆறாயிரம் கோழியில் என்ன பண்ணுறோம், அது வந்து மினிமம் முப்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு நாள் தான் அதோடைய காலம். அப்போ அந்த குறுகிய நாற்பத்தஞ்சு நாளையில் ஒரு நாற்றங்கால் நம்ம ஒரு விவசாயம் பண்ணும்போது ஒரு நாற்றங்கால் என்ன எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அவ்வளோ காலம் அது எடுத்துக்குது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை லாபம் வர்றதுனால அது வந்து மினிமம் ஒரு எண்பதனாயிரம் குறையாமல் வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு லாபம். அடுத்தது ஆறு மாதத்தில் ஒரு வருமானம் கொண்டாடணும்னா ஆடு ஆடு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மழை காலத்தில் கொஞ்சம் கழிப்புன்னு நினைப்போம். வருஷத்துக்கு ஒரு இப்போ ஐம்பது ஆடு வளர்த்துக்கிறோம் வருஷம், அதில் பத்து குட்டி, ஒரு ஒரு ஆட்டுக்கு வந்து நமக்கு ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற இனத்தை பார்த்து நல்லா நல்லா வலுவான வ வலுக்கக்கூடிய இனத்தை பார்த்து நம்ம செய்யும்போது ஆறு மாதம் வருமானம் வர்ற அளவுக்கு பண்ணும்போது ஆட்டை எடுத்துக்கிறோம். ஆடு வந்து நமக்கு வந்து வருஷத்துக்கு அதில் ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரை இந்த ஐம்பது ஆட்டுலேயே நமக்கு லாபம் பார்க்கலாம் ஒன்று. அப்போ அதில் ஒரு வருமானம் ஆகிடுது. அப்போ வருஷத்துக்கு நெல் விவசாயம் வந்துடுது. அப்போ விவசாயத்துலேயும் அதுக்கு நமக்கு லாபம் வருது. அப்போ தொடர்ச்சியாக பார்த்துட்டிங்கனாக்கா நமக்கு ஒரு விவசாயத்தில் எந்த தொய்வும் இல்லாமல் பணம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே தொழில், மற்ற எந்த தொழிலும் இல்லாத ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணும்போது மட்டும்தான் இதில் வந்து எதுவுமே நமக்கு மன மன கசப்பு இல்லாமல் செய்யலாம். ஏன்னா நமக்கு வருமானமும் வருது, அதில் செய்கிற ஒவ்வொன்றும் இயற்கை சார்ந்து வர்றதுனால நல்லா லாபகரமாகவும் இருக்கும், ரெண்டாவது நமக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். நிறையா பேர் நிறையா தெரியாமல் ரொம்ப தடுமாறுறாங்க. இப்போ கேவிகேன்னு சோழமான் தேவி இருக்குது, அவங்க நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒருங்கி இன்டகிரேட் ஃபார்மர் ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ஒரு விஞ்ஞானிகள் ஆறு பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட அவங்க மூலிமா நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பேங்க்கில் எல்லா லோனும் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று விவசாயினா விவசாயத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் வளர முடியாது. அப்போ அரசு என்னென்ன சலுகை கொடுக்குது, கிஷான் கார்டு கொடுத்துருக்காங்க, இப்படி எத்தனையோ திட்டங்கள் நிறையா வந்துகிட்டு இருக்குது. நபார்டு சப்சிடி கொடுக்குறாங்க, இப்போ நிறைய திட்டங்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதையும் நம்ம வந்து நிறையா விஷயம் தெரிஞ்சுட்டு பேப்பரில் படிச்சுட்டு இல்லை தெரிஞ்ச இடத்த கேட்டுட்டு நிறையா பலன் அடைஞ்சு ஒரு வாழ்க்கையில் பெரிய அது விவசாயத்தில் வேளாண்மை துறையில் பெரிய அளவுக்கு நம்ம சாதிக்கணும்னு நினச்சோம்னா நிறையா விஷயத்த மத்திய கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட்டு தன்னுடைய பங்கீடு என்ன இதை எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி ஒரு பெரிய ஒரு நம்ம ஒரு ஒரு வேளாண்மை துறையை பெரிய நிலையில் நிலநிறுத்தணும்னா நமக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ பழைய மாதிரி இப்போ வாழ்க்கையை வந்து ஒவ்வொருத்தரும் அழுத்தங்கள் நிறையா இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வே வே வேளாண்மைக்கு தான் வர்றதுக்கு மக்கள் எல்லாம் விருப்பப்படுறாங்க. அதனால் கூடுதலாக என்ன என்னுடைய அஞ்சு வருஷ சர்வீஸில் இந்த ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஒரு பெரிய கூடுதலான லாபத்தை கொடுக்கும். ஒரு பேங்க்கு மற்றும் அரசாங்கம் மற்றும் நம்ம உழைப்பு இதை மூணும் கூடுதலாக போட்டால் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஒரு வருங்காலத்தில் ஒரு வல்லரசு மாதிரி வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில் இப்போ வந்து கரண்ட்டு வந்து இப்போ இவ்வளோத்துக்கும் பார்த்திங்கன்னா இப்போ கோழி வளர்க்குறதுக்கு, ஆடு வளர்க்குறதுக்கு, மாடு வளர்க்குறதுக்கு கரண்ட்டு தேவைப்படுது. இதை என்ன பண்ணோம், அரசு மானிய திட்டத்தில் நபார்டு இதில் வந்து வேளாண் பொறியியல் துறையிலேருந்து சோலார் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நம்ம கரண்ட்டு புல் வந்து நம்ம வருஷத்துக்கு வருஷத்துக்கு வந்து அது மூலிமா எனக்கு வந்து இரு இருபதாயிரரூவா மிச்சப்படுத்துகிறோம். மற்றபடி இது வந்து கரண்ட்டு இல்லைங்கிறதுக்கு சேகரித்து பேட்ரி வச்சு வச்சுக்கிட்டா எனக்கு நைட்டுக்கும் வந்து அது யூஸ் ஆகுது. அப்போ வந்து ஒரு நம்ம ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு கரண்ட்டு ஒரு முக்கியமான அங்கமாக அமையறதுனால நமக்கு வந்து ஒரு சோலார் வந்து மிகவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் மேலும் மேலும் இதை வந்து இன்னும் காற்றோட்டம் இதெல்லாம் இன்னும் பெருக்கணும்னா என்ன பண்ணோம், இப்போ வேம்பு வச்சுருக்கோம். இப்போ வேம்பு வந்து காற்று, இயற்கையான காற்று நமக்கு நம்ம சுவாசிப்பதற்கும் நல்லா இருக்குது, மற்ற ஆடு மாடுகளுக்கும் நல்லா ஒரு இயற்கையாக இருக்குது. அந்த மரம் வளர்ந்த இதில் வந்து தலையை வெட்டி ஆட்டுக்கும் கட்டலாம். மற்றபடி அதோட உதறது வந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு போயிடும். தேக்கு வச்சுருக்கோம். தேக்கு வந்து ஒரு லாங் டைம், அது வந்து ஒரு இருபது வருஷம் ஆகிடுச்சுன்னா அது ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்குற அளவுக்கு தேக்கு வளர்த்துட்ருக்கோம். நம்ம தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். தென்னம்பிள்ளை வந்து நமக்கு அன்றாடம் தேவைங்கிறதுனால தென்னம்பிள்ளை வச்சுருப்போம். நம்ம இப்போ எப்படி விவசாயத்தை பற்றி சொன்னோமோ அது மாதிரி நம்மளோட ஃபியூச்சருக்கு நமக்கு காற்று மற்றும் நமக்கு ஒரு லாபகரமாக வர்ற ஒரு ஒவ்வொன்றையும் செலக்டட் பண்ணி தென்னம்பிள்ளை, தேக்கு, வேம்பு மற்றும் இன்னும் சில கண்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு பிற்காலத்தில் ஒரு அஞ்சு வருஷத்தில் நமக்கு அப்படியே உள்ளுக்கு வரும்போது அப்படியே ஒரு குளிர்ச்சியாக நமக்கு இன்னும் அதிகமாக நமக்கு பணம் சம்பாதிக்கிறத மட்டும் இல்லாமல் இயற்கையை நேசிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த வேலையும் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய பண்ணையில் ஹைட்ரோபோனிக்கு ஒன்று வச்சுருக்கோம். இப்போ அது என்ன பண்ணுது, மண் இல்லாத விவசாயம். இப்போ சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஹைட்ரோபோனிக்கோட இது என்னென்னா, இப்போ முத்துச்சோளம் இருக்குது. இப்போ நம்ம ஏரியாவில் முத்துச்சோளம் அதிகமாக போடுவோம். இப்போ இதுக்கு சப்போர்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அரசு மானியத்தில் தான் கொடுத்தாங்க. அது அந்த இதை இப்போ வாங்கி வச்சுருக்கோம். இப்போ அது என்ன பண்ணோம், ஒரு ரெண்டு மாட்டுக்கு தீவனம் வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு ஒரு கிலோ ப்ரோ புரோடோ சத்து அதில் அதிகமாக கிடைக்கும். இப்போ முன்னாடிலாம் அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மனு மிளகா வச்சு சாப்பிடணும்னு சொல்லுவோம். அதே சிஸ்டம் தான் மாட்டுக்கும். வளர்ந்து சாப்பிட்றத விட முளைக்கட்டி சாப்பிட்றதுல சத்து அதிகமாக புரோடோ சத்து அதிகமாக இருக்குங்கிறதுனால அது அரசே வந்து என்ன பண்ணுது, ஆடு மாடு கோழி மீன் எல்லாத்துக்குமே இந்த ஹைட்ரோபோனிக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். நமக்கு அதில் நமக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபா தீவனம் மிச்சமாகுது. அப்போ வந்து நமக்கு எதுக்கு கோழிக்கு போட்டால் போட்டுக்கலாம், மீனுக்கு போட்டால் போட்டுக்கலாம். இது கூடுதலாக பண்ணோம். இதை இல்லாமல் நம்ம வந்து இப்போ வெயில் காலத்தில் தான் பண்ணல, அசோலாவும் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கெல்லாம் பெரிய செலவுலாம் பண்ண செலவில், தொட்டி அமைக்க செலவில் ஒரு ஸ்டின் எனக்கு கூட கேவிகே சோழமான் தேவியில் கொடுத்தாங்க. அந்த ட்ரை மாதிரி இருக்கும், அதில் போட்டுட்டு நம்ம தண்ணி ச சவட்டை இதை போட்டோன்னா அசோலா அதெல்லாம் வந்து விலை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அரிச்சு அரிச்சு போட்டு மீனுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அரசு மானியத்தோடு கொடுக்குறாங்க, அதையும் வாங்கிக்கிங்க. நம்மளும் அது ஒரு பெரிய செலவுலாம் பண்ண செலவில் அசோலா வளர்க்குறதுக்கெல்லாம். அந்த அசோலா வளர்க்குறதெல்லாம் ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா மற்ற தீவனம் அரைச்சி எஸ்கேஎம் சொல்லிட்டு ஆயிரத்தி முந்நூறு நானூறு விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூவாய்க்கு அது வாங்குகிறோம். இது வந்து ஆஃப்டரால் நம்மளுடைய தினசரி கூலியாக பார்க்கும்போது செலவு பண்ணுறது ரொம்ப கம்மியான செலவாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து ஆடு மாடு வளர்க்குறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு அத்தியாவசியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது மாதிரி பண்ணாக்கா ரொம்ப நல்லதாக இருக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.